தென் மாவட்டங்களில் மழை வெள்ள பாதிப்பின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமது வீட்டில் அடைக்கலம் வழங்கி உதவியவர் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி என்று முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் மற்றும் SP Shanmuganathan ஆகியோர் பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நாசரேத், நாலுமாவடி, குரும்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி பரப்புரை மேற்கொண்டனர். அப்போது பேசிய மாஃபா பாண்டியராஜன், தென் மாவட்ட வெள்ள பாதிப்பின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமது வீட்டில் அடைக்கலம் வழங்கியவர் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது எம்பியாக இருந்த கனிமொழி மக்களை சந்திக்கவும் இல்லை, எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்றும் விமர்சனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், மாணவர்களுக்கு மடிக்கணினி என பல்வேறு நல்ல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதாகவும் தற்போது அவற்றை திமுக அரசு முடக்கியுள்ளதாகவும் மாஃபா பாண்டியராஜன் குற்றம் சாட்டினார்.
இந்த இடத்துல வெள்ளம் வந்தப்ப எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சோம். இந்த எம்பி என்னைக்காவது ஒரு நாள் வந்தாங்களா? என்னைக்காவது ஒரு நாள் வர்ற அன்னைக்கு வந்து தனது சொந்த வீட்டை திறந்து விட்டு எல்லாருக்கும் உதவி செய்த வேட்பாளர் நமது வெற்றி வேட்பாளர் பண்டாரவளை வைத்தியர் சிவசாமி வேலுமணி அவர்களுக்கு தங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்தில் அளிக்க வேண்டும்.